ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி அவர் மயானத்தில் வேலை பார்த்த அந்த இடத்தை தான் தற்போது நீங்கள் காண்கிறீர்கள். தூரத்தில் ஒரு சடலம் எரிந்து கொண்டிருக்கிறது. இந்த கங்கா நதி தீர்த்தத்தில் அடுத்த ஒரு சடலமானது எரிப்பதற்கான சடங்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த கங்கை நதியில்
சற்று தூரத்தில் நீங்கள் காணலாம், அதே கங்கை நதியில் மற்றொரு சடலம் அங்கு உள்ள சடங்குப்படி அந்த கொண்டு வரும் சடலத்தை அந்த கங்கா நதி தீரத்தில் நனைத்து கங்கா தேவியின் ஆசீர்வாதத்தை அந்த சடலத்திற்கு தருகிறார்கள். தற்போது நீங்கள் காணும் இந்த ஒரு காட்சியானது உறவினர்கள் சூழ தங்கள் குடும்பத்து இறந்த ஒரு சடலத்தை இந்த கங்கை நதி கரையில் எரிப்பதற்காக அதற்கான சடங்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காணொளி ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி அவருடைய ஒரு காலத்தில் வறுமை சோதனையின் உச்சகட்டத்தில் அவர் வேலை பார்த்த மயானம் இதுதான். ஹரிச்சந்திர மயான காட் என்று இதை கூறுகிறார்கள். இப்போது அடுத்து நீங்கள் பார்ப்பது அங்கே தூரத்தில் ஒரு சடலம் எரிந்து கொண்டிருக்கும் காட்சியைத்தான் இப்போது நீங்கள் காண்கிறீர்கள். தற்போது நீங்கள் காண்பது கங்கா நதி தீரத்தில் அந்த படகு குழாமில் அந்த நதி ஒரு படகு கடந்து சென்று கொண்டிருக்கிறது. தற்போது ஒரு சடலத்தை அவர்கள் குடும்பத்தார்கள் புடைசூழ அதற்கான சடங்குகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் இந்த கங்கா நதி தீரத்தில். கங்கா நதி தீரத்தில் ஒரு சடலம் எரிந்து கொண்டிருக்கிறது. அருகே பைரவர் நின்று அதை கவனித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது மற்றொரு சடலமானது இந்த கங்கா நதி தீரத்தில் இறக்கி வைக்கப்பட்டு அதற்கான சடங்குகளை அவர்கள் குடும்பத்தார்கள் செய்து கொண்டிருக்கும் காட்சியைத்தான் இப்போது நீங்கள் காண்கிறீர்கள். தற்போது நீங்கள் பார்ப்பது அடுத்த ஒரு சடலமானது இந்த கங்கா நதி தீர்த்தத்தில் இறங்கி அந்த சடலத்தை கங்காதேவியின் ஆசி பெறுவதற்காக நீரில் நனைக்கும் சடலங்கள். தற்போது நீங்கள் காணும் இந்த காட்சியானது எரிந்த சடலமானது ஐம்பூத சக்திகள் கலக்கும் ஒரு அற்புத காட்சியைத்தான் நீங்கள் காண்கிறீர்கள்.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலமே சொந்தமடா என்கிறார்கள். ஆனால் அந்த ஆறடி நிலம் கூட சொந்தம் கிடையாது என்பதைத்தான் நமக்கு நினைவுறுத்துகிறது இந்த ஹரிச்சந்திர மயானகாட் எனும் கங்கா நதி தீரத்தின் கரையில் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஓர் சடலமானது. எனக்கு இந்த உலகத்தில் சொந்தம் என்று ஒன்றுமே கிடையாது. நீரில் கரையக்கூடியவன் நான், காற்றில் கரையக்கூடியவன் நான், நெருப்பில் வேகக்கூடியவன் நான் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இந்த காட்சியை பைரவர் காவல் காப்பது போல் நின்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்.